திராவிட முன்னேற்ற கழகத்தை நான் வேற இருப்பேன் சரி, இவர் வந்த உடனே வேற எடுத்துருவாரா? அப்ப இத்தனை ஆண்டு காலம் அந்த கட்சிகள் எல்லாம் வந்து இங்க வந்து தமிழக மண்ணில் மக்கள் மத்தியில ஏற்றுக்கொள்ளாத ஒரு கட்சிகளா பாரதிய ஜனதா கட்சியை?
திராவிட கட்சிகளுக்காக பாஜக வருத்தப்படுதானே?
சார் அப்படி அல்ல, நான் பொதுவாக பேசுகின்றேன். இந்த புள்ளியில நான் என்ன பேசுறேன்னா, புதியதாக ஒரு கட்சி தொடங்கின உடனே அத்தனை அரசியல் கட்சிகளும் அவர் விமர்சிச்சிருக்கார். இந்த இந்த இளவட்டங்கள்ன்ற பேர்ல இருக்கக்கூடிய, இந்த ரசிகர்கள்ன்ற பேர்ல இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் இன்னைக்கு கட்சியினுடைய நிர்வாகிகளாக வந்திருக்கிறார்களே, அவர்களுக்கு ஒரு கட்டுப்பாடு இருக்கா? சேர்களை உடைச்சி 10% ஓட்டு எடுத்துட்டாருன்னா அது பெரிய விஷயம். ஒரு எம்எல்ஏ கூட வந்து வர்றதுக்கு கண்டிப்பாக விஜய்க்கு வாய்ப்பில்லை.
நீங்க தான் இதை கட்டமைக்கிறீங்க. அவருக்கே தெரியாது 20% ஓட்டுற வாக்கு இருக்கான்னு முதல்ல. ஏன்னா இந்த பின்னாடி இருக்க இந்த அணில் குஞ்சுகள் எல்லாம் வாக்குகளா இருக்கு அப்படின்ற நம்பிக்கையை மீடியா தான் கொடுத்துட்டு இருக்கு அவருக்கு வரலையும். அதுல பல பேருக்கு ஓட்டே கிடையாது.
இல்லைங்களா? அரசியல் அவர் செய்ய தெரியல, அரசியல் விலகி இருப்பார். அப்போ அந்த கூட்டம் விலகாது அப்படிங்கிறத இரண்டாவது மாநாடு நிரூபிக்கும்.
திமுகவை விமர்சிக்கிறாரு, அதிமுகவை விமர்சிக்கிறாரு அப்படின்னா அது எந்த புள்ளியை வச்சு விமர்சிக்கிறாருன்னா பாஜக வச்சு தான் விமர்சிக்கிறாரு. பாஜகவோடு நேரடி கூட்டணியாக இருக்கும் அடிமைகளோடுன்னு சொல்லி அதிமுக அவர் குறிப்பிடுறாரு. இன்னொரு பக்கம் மறைமுக கூட்டணின்னு சொல்லி, ஒரு பக்கம் மறைமுக கூட்டணி, இன்னொரு பக்கம் மதச்சார்பின்மை அப்படின்னு சொல்லி திமுக விமர்சிக்கிறாரு. இது எல்லாத்துக்கும் மையப்புள்ளியாக இருக்கிறது பாஜக. ஏன் இப்போ இத்தகைய சூழலை தமிழ்நாட்டில் நீங்கள் தான் ஏற்படுத்துறீங்க அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கு.
பாரதிய ஜனதா கட்சி என்பது தேசிய கட்சி. நாடு முழுக்க பாரதிய ஜனதா கட்சி பல மாநிலங்களிலே ஆளுகின்ற கட்சி, மத்தியிலே ஆளுகின்ற கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி இருந்து கொண்டிருக்கின்றது. ஏதோ வந்து இன்னைக்கு ஒரு கட்சி ஆரம்பித்து இத்தனை நாட்களாக வருமானம், சினிமா, அவருடைய வாழ்க்கையை சொகுசாக வாழ்ந்துவிட்டு இன்றைக்கு ஏதோ மக்களுக்கு சேவை செய்வதாக வந்துவிட்டு இருக்கின்ற கட்சிகளை பாரதிய ஜனதா கட்சியாக இருக்கட்டும் மற்ற கட்சிகளாக இருக்கட்டும் எத்தனையோ தியாகங்களை செய்து எத்தனையோ வாழ்க்கையை அர்ப்பணித்து இன்றைக்கு பொது வாழ்க்கையில் இருந்து கொண்டு அரசியல் கட்சியை நடத்தி கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அதுக்கு தான் அவர் சொல்லிட்டார்ல, நான் ஒன்றும் ஓய்வு எடுத்துட்டுலாம் நான் இல்லை, வாய்ப்பெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் வரல, எனக்கு இன்னமும் வாய்ப்பு இருக்கும் போது தான் நான் வரேன் அப்படின்றாருல.
என்ன சொல்லிட்டாரு? த்ரிஷா கூட டான்ஸ் ஆடினதோ சொன்னாரா? இல்ல எந்தெந்த நடிகைகளோட டான்ஸ் ஆடினதோ சொல்றாரு? என்ன சொன்னாரு சார்? வாய்ப்பு இருக்கும் போது வரட்டும்.
ஓய்வு காலத்துல நான் ஒன்றும் அரசியலுக்கு வரலன்னு குறிப்பிடுறாருல அவர். அதுதான்
ஓய்வு நேரத்துல 50 வயசுக்கு அப்புறம் ஓய்வு தான் சார்.
அவர் வருஷத்துக்கே ஒரு படம் தான் நடிக்கிறாரு, வருஷத்துக்கு ஒரு படம் தான் நடிக்கிறாரு.
சார் 50 வயது ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் தான் அவர் அரசியலுக்கு வராரு. வரட்டும், வந்து களத்திலே நான் இந்த மக்களுக்கு இந்த நன்மையை செய்வேன், இந்த திட்டத்தை செய்வேன், இந்த சிஸ்டத்தை உருவாக்குவேன், எனக்கு இந்த விஷயத்த சிஸ்டத்துல வந்து எனக்கு சரியில்லை, இந்த தவறுகள் என்று சுட்டி காட்டுவதில் எங்களுக்கு தப்பு கிடையாது. ஆனால் பொத்தாம் பொதுவாக திராவிட முன்னேற்ற கழகத்தை நான் வேற இருப்பேன் சரி, இவர் வந்த உடனே வேற எடுத்துருவாரா? அப்ப இத்தனை ஆண்டு காலம் அந்த கட்சிகள் எல்லாம் வந்து இங்க வந்து தமிழக மண்ணில் மக்கள் மத்தியில ஏற்றுக்கொள்ளாத ஒரு கட்சிகளா பாரதிய ஜனதா சார்?
திராவிட கட்சிகளுக்காக பாஜக வருத்தப்படுதானே
அப்படி அல்ல, நான் பொதுவாக பேசுகின்றேன். இந்த புள்ளியில நான் என்ன பேசுறேன்னா, புதியதாக ஒரு கட்சி தொடங்கின உடனே அத்தனை அரசியல் கட்சியும் அவர் விமர்சிச்சிருக்கார். இன்னைக்கு மையமாக முக்கியமாக இருக்கக்கூடிய கட்சி திமுக, அதிமுக, பாஜக. இது அத்தனை கட்சியுமே அவர் விமர்சிச்சுட்டு இவங்க எல்லாமே வேணாம், நான் உங்களுக்கு நல்லது செய்வேன் என்பது அடி முட்டாள்தனமான பேச்சுங்கிறதா முதல்ல நான் பதிவு செய்யறேன்.
இல்ல, ஒரு மாற்று அரசியலா வரணும்னா அதை தானே சார் பண்ணி ஆகணும்.
சார், மாற்று அரசியல் நீங்க வாங்க சார்,
ஆட்சி ஆண்டவர்கள் எல்லாம் தவறுகள் செய்திருக்கிறார்கள், ஊழல் பண்ணியிருக்கிறாங்க, இல்ல மக்களுக்கானவர்களாக செயல்படல அப்படிங்கறத மேற்கோள் காட்டி தானே அப்புறம் அவர் வர முடியும். வேற என்ன பண்ண சொல்றீங்க?
தாராளமாக அவர் வரட்டும். 2027க்கு அப்புறம் அவர் முகத்திரை கிழிய போகுதா இல்லையான்னு நீங்க பாருங்க. நீங்க எங்களை எல்லாம் அரசியல் கட்சிகளை எல்லாம் குறை சொல்றீங்களே, இப்ப நான் அவருடைய பிளாஷ்பேக்கு போவோம். ஒரு சினிமா துறையிலே நீங்கள் இருக்கின்றீர்கள், சினிமா துறையிலே நீங்கள் ஒரு சினிமா நடிகராக நடித்து பணம் எல்லாம் வாங்குறீங்க. அப்படி அந்த வாங்குகின்ற பணம் எல்லாம் நியாயமான முறையிலே, அந்த திரைப்படத்தினுடைய டிக்கெட்டுகள் எல்லாம் நியாயமான முறையிலே விற்கப்பட்டு தான் நீங்கள் பணத்தை வாங்கியிருக்கீங்களா? உங்களுடைய படத்தை வந்து சினிமா தேட்டர்ல விற்கும் போது 20 200 மடங்கு அதிகமாக விற்பனை செய்து அந்த ஊழல் செய்து அந்த அந்த ஊழல் பணத்துல இருந்து தாங்க நீங்க சம்பளம் வாங்கியிருக்கீங்க. அதை தடுக்கிறதுக்கு உங்களால முடிஞ்சுதா? என்னுடைய திரைப்படம் திரையரங்குக்கு வரும்பொழுது அதிக டிக்கெட்டுக்கு விற்கக்கூடாது, திரையரங்குல என்ன டிக்கெட் நீங்க நிர்ணயம் பண்ணிருக்கீங்களோ அந்த டிக்கெட்டுக்கு மேல ஒரு பைசா அதிகமா விற்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த இடத்துல ஊழலை ஒழிச்சிட்டு நீங்க இங்க வந்து நியாயத்தை பேசலாம். அங்க உங்களால முடியல, அங்க உங்களால ஊழலை உங்க படத்தினுடைய டிக்கெட்லயே உங்களால ஒண்ணும் கழட்ட முடியல. அதுக்கப்புறமா நீங்க வந்து உங்களுடைய கட்சியினுடைய தொண்டர்களை, ஒரு கட்சி என்று சொன்னால் ஒரு கட்டுப்பாடு வேணும். ஏங்க RSS காரரை பத்தி என்ன தெரியும் அவருக்கு? ஏங்க இந்த நாட்டுல வந்து சினிமா மாடல் இருக்கு, திராவிட மாடல் இருக்கு, நம்முடைய இந்துத்துவ மாடல் வச்சுக்கோங்க. இந்துத்துவ மாடல் நடத்தின கூட்டத்தை நீங்கள் திருப்பரங்குன்றத்தில் அதே மதுரையில நடத்தினோம். இந்துத்துவ மாடலுடைய கூட்டத்திலே ஒரு நிகழ்ச்சி எப்படி நடத்த வேண்டும், ஒரு நிகழ்ச்சியில எப்படி கூட்டத்தை நாம் ஒருங்கிணைக்க வேண்டும், அந்த நிகழ்ச்சி முடிந்த பிறகு அந்த முடிந்த இடத்திலே சேர்களை அடுக்கி வைத்தால் அது இந்துத்துவ மாடல். அதே இந்த சினிமா மாடல்ல விஜய் கட்சி தொடங்கியிருக்காரு. இந்த இந்த இளவட்டங்கள்ன்ற பேர்ல இருக்கக்கூடிய இந்த ரசிகர்கள்ன்ற பேர்ல இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் இன்னைக்கு கட்சியினுடைய நிர்வாகிகளாக வந்திருக்கிறார்களே, அவர்களுக்கு ஒரு கட்டுப்பாடு இருக்கா? சேர்களை உடைச்சி சேர் கொடுக்கல சார் இந்த வாட்டி.
இல்ல, அது நெகட்டிவ் பாயிண்ட் தான் அப்படின்னாலும் கூட இந்த இடத்துல நீங்க 2026ல வாக்குகளை பார்க்கணும்ல.
சார் நெகட்டிவ் இல்ல
இப்ப அவங்க அத்தனை கூட்டம் அவருக்கு வாக்களிக்கும் போது கடைசியில யார் ஜெயிக்கிறாங்க அப்படிங்கிறது தானே சார் மேட்ரு.
சார், நீங்க
இப்போ அப்படி இருக்கும்போது கடைசியில அந்த வாக்குகள் மூலமாக அங்க வந்திருக்கிற கூட்டத்தின் மூலமாக நீங்க சொன்ன அந்த சேர்களை உடைச்ச கூட்டம் தான் வாக்களித்து அந்த நம்பிக்கையில் தானே பேசுறாரு, அந்த நம்பிக்கையில் தானே பேசுறாரு
அப்ப வாக்குகளை வாங்கிட்டு பேசுங்க சார். நீங்க வாக்குகளை வாங்கிட்டு எங்களை விமர்சனம் பண்ணுங்க, நான் வாக்குகளை வாங்கிட்டேன்னு. நீங்க வாக்குகளே வாங்கல, தேர்தலையே சந்திக்கல, இது வரைக்கும் ஒரு தேர்தலில் கூட சந்திக்காம நீங்க இப்பதான் கட்சி ஆரம்பிச்சு தேர்தலை சந்திக்க போறீங்க. அதுக்கு முன்னாடியே எங்களை எல்லாரையும் வந்து நீங்கள் வந்து வசைப்பாடுவீங்க, எங்களை எல்லாரையும் வந்து இந்த மக்கள் எல்லாம் புறக்கணிக்கணும்னு சொல்லுவீங்க. நீங்க உங்க கட்சியினுடைய நிர்வாகிகளை எந்த லெவல்ல வளர்த்துருக்கீங்க?
சார். தமிழ்நாட்டுல தனிச்சு நின்று பாஜக மட்டும் ஆட்சி அமைச்சிருச்சு. ஆனா நீங்க வந்து இங்க திமுக அதிமுக பத்தி எல்லாம் பேசலையா?
தமிழ்நாட்டிலே பாரதிய ஜனதா கட்சி தனித்து நின்றிருக்கின்றது.
நீங்க பண்றது சரி, அவர் பண்றது தவறா?
தனித்து நின்று பிரதிநிதிகளை இந்த மக்கள் மத்தியிலே பிரதிநிதிகளை பெற்றிருக்கின்றது. நாங்கள் 1996 ஒரு எம்எல்ஏவை தனித்து நின்று பெற்றிருக்கின்றோம். அதற்கு பின்பு பல எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் கூட்டணி மூலமாக தனித்து கடந்த உள்ளாட்சி தேர்தலில் நின்று 7% வாக்குகளை நாங்கள் பெற்றிருக்கின்றோம். கூட்டணியோடு அதிமுக திமுக இல்லாமல் கடந்த தேர்தல்களை நாங்கள் சந்தித்து எங்களுடைய வாக்குகள் பாராளுமன்றத்திலே 18% கூட்டணியாக வாங்கியிருக்கோம். மூன்றாவதாக நீங்க ஏதோ பாரதிய ஜனதா கட்சி என்ன வளரலன்னு சொல்ல வரீங்களா சார்?
ஆட்சி அமைக்கிறத பத்தி நான் சொல்றேன். ஏன்னா விஜய் அவர்களும் ஆட்சி அமைக்கிறத பத்தி தானே இப்ப நீங்க விமர்சிக்கிறீங்க.
ஆட்சி அமைப்பது என்பது சார், இப்ப நான் ஒன்னு கேட்கிறேன், நீங்க விஜயோட பிரதிநிதியா?
அதனால பாஜகவும் ஆட்சி அமைக்கிறத பத்தி நான் பேசுறேன்.
விஜய் வரட்டும் தேர்தலில் எத்தனை பர்சன்ட் ஓட்டுவாங்க நீங்க நினைக்கிறீங்க? எத்தனை எம்எல்ஏக்கள் வருவாங்கன்னு நினைக்கிறேன்? புஸ்ஸி ஆனந்த் அமைச்சர் ஆயிடுவாரா? அவர் ஆட்சி அமைச்சிருவாரா? விஜய் முதலமைச்சர் ஆயிடுவாரா? சார், மக்கள் வந்து மக்களுடைய மனநிலைகளை தெரியாம பேசுறார் விஜய். 10% ஓட்டு எடுத்துட்டாருன்னா அது பெரிய விஷயம். ஒரு எம்எல்ஏ கூட வந்து வர்றதுக்கு கண்டிப்பாக விஜய்க்கு வாய்ப்பில்லை தனித்து நின்றால். கூட்டணி என்பது ஆண்ட கட்சிகள் எதிர்கட்சிகள் இன்றைக்கு கூட்டணி ஏன் விரும்புறாங்கன்னு சொன்னா, இந்த தமிழகத்திலே கூட்டணி இல்லாமல் திமுக இது வரைக்கும் கூட்டணி இல்லாமல் தனித்து நின்னது இல்லை சார். அவங்க என்னைக்கு வந்து ஆட்சி 67 வந்தாங்களோ அன்னிலிருந்து இந்த கடைசி முடிஞ்ச தேர்தல் வரைக்கும் கூட்டணி இல்லாமல் திமுக தேர்தலை சந்தித்ததே இல்லை.
அதுக்கு காரணம் திமுக வந்து கூட்டணி இல்லாம தேர்தலை சந்திச்சதுங்கிறது திமுகவோட குறை இல்லை, அது குறை இல்லை,
அதிமுக வெற்றி பெற முடியாது, வெற்றி பெற முடியாது.
இல்ல கூட்டணி
அது தேர்தல் சாணக்கியத்தனம்,
அதான் யதார்த்தம்.
இல்ல கூட்டணி இல்ல ஒவ்வொரு
தேர்தல் சாணக்கியத்தனம் அது. இந்த
சாணக்கியத்தனம்.
கட்சிகளும்
நீங்க வந்து
பாஜக கூட்டணி வச்சா நீங்க தனித்து நிக்க மாட்டீங்களா அப்படின்றீங்க.
சரி கூட்டணி வச்சீங்கல்ல, எவ்வளவு சீட் வின் பண்ணீங்க?
சரி இல்ல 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 கூட்டணி
கூட்டணி வச்சீங்கல்ல, எத்தனை சீட் வின் பண்ணீங்க?
18% வாக்கு.
வைக்கிறத இல்ல கூட்டணி வச்சுக்கலாமா வேணாமா, தனிச்சு இல்ல
18% வாக்கு உங்களுதா அவரு? 18% வாக்குல
அப்ப நீங்க வாங்கின ஓட்டுலாம் உங்களுதா?
தனிச்சு நிக்கலாமா வேணாமா, இல்ல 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 இல்ல
நாங்க சொல்லலையே, அப்படி கூட்டணி தானே சொல்றோம்.
அதான் கூட்டணியோட ஓட்டு தானே, எங்களுடைய கூட்டணி ஓட்டு.
கூட்டணின்ற வார்த்தையை தானே பயன்படுத்துறோம். நீங்க தான் என்ன சொல்றீங்க?
எங்களுடைய தனித்துவமான ஓட்டு
சார் ஆக்சுவலி
பாஜக தனித்து நின்ன
16%.
இல்ல இல்ல கூட்டணி வைக்கலாமா தனிச்சு வைக்கலாம், தனிச்சு நிக்கலாமா, இது ஆக்சுவலி வேற டாபிக்.
சார், ஜனநாயகத்துல கூட்டணி வைக்கிறதுங்கிறது வந்து
நான் நம்ம அது இன்னொரு டைம் பேசுவோம். நான்
தோழர், கூட்டம் கூடுறதெல்லாம் ஒரு நடிகர் பின்னாடி கூட்டம் கூட தான் செய்யும்.
அரசியலமைப்புல
அந்த கூட்டம் கூடுற நடிகர் பின்னாடி ஒரு கூட்டம் கூடிடுச்சு, உடனே அவர் பின்னாடி ஒரு மாஸ் பிம்பம் இருக்கு, அவருக்கு உடனே ஒரு 20% ஓட்டு வந்துச்சுன்னு மீடியா தான் கட்டமைக்கிறீங்க. நீங்க தான் இதை கட்டமைக்கிறீங்க. அவருக்கே தெரியாது 20% ஓட்டு வாக்கு இருக்கான்னு முதல்ல. ஏன்னா இந்த பின்னாடி இருக்க இந்த அணில் குஞ்சுகள் எல்லாம் வாக்குகளா இருக்கு அப்படின்ற நம்பிக்கையை மீடியா தான் கொடுத்துட்டு இருக்கு அவருக்கு இதுவரையிலும். அதுல பல பேருக்கு ஓட்டே கிடையாது.
இல்ல இது தவெகவினர் நம்புற தகவல்கள் தான், தவெகவினர் வைக்கிற கருத்துக்கள் தான் கேட்கிறோம்.
நீங்க அதை மீடியா தான் இந்த பிம்பத்துக்கு மீடியா தான் வந்து கூடுதலா சப்போர்ட் பண்ணுது. என்னன்னா தவெக பின்னாடி இவ்வளவு யங்ஸ்டர்ஸ் இருக்கிறாங்க. அதாவது ரசிகர்களுக்கும் தொண்டர்களுக்கும் வித்தியாசம் இருக்கு. தமிழ்நாடு அந்த வித்தியாசம் தெளிவா அந்த வித்தியாசத்தை தமிழ்நாடு கையாண்டு இருக்க ரசிகர்கள் அனைவரும்
இல்ல அப்ப திமுகவிற்கு மக்கள் மத்தியில் வரவேற்பு இருக்கு அப்படின்னு சொல்றதும் திமுகவுக்கு வந்து ஆதரவா பேசுதா ஊடகங்கள் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
புரியல.
இப்ப திமுகவுக்கு ஆதரவு இருக்குன்னு பேசினா அது திமுகவுக்கு ஊடகங்கள் ஆதரவு அளிக்கிறது அப்படின்னு எடுத்துக்கலாமா?
கலா யதார்த்தம் அது.
சார் அது மட்டும் கலையதார்த்தம், இது வந்து கலையதார்த்தம் இல்லைன்னா என்ன
ஓ, இது கலா
திமுக தேர்தலில் போட்டிட்டு இருக்கு, திமுக வாக்கு வாங்கியிருக்கு, திமுக எம்எல்ஏ எலெக்ஷன்ல ஜெயிச்சிருக்கு, எம்பி எலெக்ஷன்ல ஜெயிச்சிருக்கு.
சார்? ஓகே.
எந்த தேர்தலுமே போட்டியிடாத விஜய எந்த அடிப்படையில நீங்க இவ்வளவு வாக்கு இருக்குன்ற பிம்பத்தை கட்டமைக்கிறீங்க? இதுதான் என்னோட கேள்வி.
கருத்து கணிப்புகள் நடத்தப்படாது இல்லையா?
ஒரு சாதாரண கேள்வி இது.
கருத்து கணிப்புகள் நடத்தப்படுறது இல்லையா?
திமுக நிரூபிச்சிருக்கே இல்லையா தன்னோட பலத்தை? திமுக தன்னோட பலத்தை நிரூபிச்சிருக்கு. அதுக்கு சொல்ல வேண்டிய திமுக என்னோட பலம் இதுன்னு சொல்ல வேண்டிய ப்ரூஃப் இருக்கு, களத்துல ப்ரூஃப் இருக்கு.
அதுக்காக புதுசா வர வேண்டியவரை பத்தி பேசவே கூடாதுன்னு சொல்லுவீங்களா சார்?
எந்த ப்ரூஃபுமே இல்லாம ஒரு ஆளுக்கு, எந்த தேர்தலுமே நிக்காத ஒரு ஆளுக்கு இத்தனை சதவீத ஓட்டு இருக்குன்னு நீங்க கட்டமைக்கிறது விஜய்க்கு நீங்க இப்ப மீடியா எல்லாம் சேர்ந்து விஜய் தூக்கி கொடுக்குற ஓவர் பில்டப் தான் அது.
Over build up.
ஓகே ஓகே. இதில் சார் விஸ்வநாதன் சார், இப்போ இந்த ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் இந்த இதை பார்த்துருப்பீங்க. உங்களோட ஃபர்ஸ்ட் லெவல்லையும் இந்த கருத்துக்கள் வச்சும் சரி, இல்லை அவருடைய அந்த மாநாடு குறித்தும் சரி, உங்களோட ஒப்பீனியன் என்னவா இருக்கு? Positives and negatives.
இப்போ அதிமுக, திமுக, பாஜக மூன்றும் அவருடைய நிலைப்பாட்டை சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்ம நடைமுறையை பார்க்கணும். நடைமுறை எப்படின்னா, அவர் வெறும் நடிகராக மட்டுமே இருக்கிறார், அவருக்கு ரசிகர்கள் கூட்டம் தான். இது வாக்குகளாக மாறுமா மாறாதா அப்படிங்கிறது தேர்தல் நேரத்தில் முடிவானாலும், ஓராண்டுக்கு முன்பு அவரிடமிருந்த அதே ரசிகர்கள் கூட்டம் இந்த மாநாட்டிலும் வந்து கலந்திருக்கு. இந்த ஓராண்டு காலத்தில் அவரை விட்டு விலகி இருக்கலாம் இல்லைங்களா? அரசியல் அவர் செய்ய தெரியல, அரசியல் பண்ண விலகி இருக்கலாம். அப்போ அந்த கூட்டம் விலகாது அப்படிங்கிறத இரண்டாவது மாநாடு நிரூபிச்சிருக்கு. அவரிடம் ஒரு கூட்டம் இருக்கு. அந்த கூட்டத்தினுடைய எண்ணிக்கை, அதனுடைய விழுக்காடு குறையலாம் கூடலாம். ஆனால் அது வந்து அவர் சொன்னால் அவர் பேச்சை கேட்பதற்கு ஒரு பெரும் கூட்டம் இருக்கு. முதல்ல இதை நடைமுறை புரிஞ்சுக்கணும். இது எல்லா கட்சிகளுக்குமே நிச்சயமாக அவர்களுக்குள்ள உள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிச்சயம் ஒரு தேர்தல் நேரத்தில் இது ஒரு அவர்களுக்கு ஒரு இடையூறாக இருக்கும் அப்படின்னு எல்லா கட்சிக்குமே இருக்குப்பா.
கூட்டம் வந்தது அவரை பார்த்ததுக்கும்
Sir இல்லை, அவர் முடிக்கட்டும்
இல்லை
முகத்தை.
சார், சார் அவர் முடிக்கட்டும் சார், முடிக்கட்டும்.
சொல்லிடுறேன். என்ன காரணம், இவங்க சொல்றபடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த கூட்டம் வெறும் ரசிகர்கள் கூட்டமாக இருந்தால் முதல் மாநாட்டுக்கு பிறகு இரண்டாவது மாநாட்டில் பாதியாக குறைஞ்சிருக்கணும். இவர் அரசியல் மயப்படலை, இவர் அறிவு மயப்படலை, அதனால நம்ம வேண்டாம்பான்னு அதே கூட்டம் அப்படியே நிற்குது. சரிங்களா? அப்போ அது முதல்ல இது ஒரு நடைமுறை உண்மை. இரண்டாவது, நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர்கள் சில பண்பட வேண்டியது இருக்கு. நீங்கள் 16 ஆண்டுகள் திமுக எடுத்தோடனே திமுக ஆட்சிக்கு வந்துருந்தாங்க. 16 ஆண்டுகள் கழித்து தான் வந்தது. அண்ணா போன்ற பெருந்தலைவர்கள் எல்லாம் பாடம் எடுத்தாங்க. சரிங்களா? மாநாடு என்பது அது ஒரு அன்னைக்கு ஒரு பாடசாலையாக இருந்துச்சு. அதனால அப்படி வந்து அவர்கள் அறிவு மயப்படுத்தப்பட்டு அரசியல் மயப்படுத்தப்பட்டு வந்தாங்க. இவர்கள் என்ன செய்ய தவறுறாங்க, அதுல வந்து ஒரு பின்னடைவு இருக்கு தவெக. அதே வேளையில் எளிதாக நம்ம புறந்தள்ளிட்டு போயிட முடியாது. அந்த அந்த கூட்டத்தையும் அந்த இளைஞர்கள் கூட்டத்தையும் புறந்தள்ளிட்டு போயிட முடியாது. அதே போல அவர் வந்து இப்போ கூட்டணி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா முதல் மாநாட்டில் என்ன சொன்னார், எல்லாரும் என் கூட்டணிக்கு, என் தலைமையிலான கூட்டணிக்கு வாங்கன்னு சொன்னார் அவர். ஆனால் இந்த மாநாட்டில் என்ன சொல்லிட்டாருன்னா, நாங்கள் அடிமை கூட்டணிக்கு போக மாட்டோங்கிறார். ஸோ அதுலேயும் அவர் வந்து ஒரு பிடிமானம் இல்லாமல் இருக்கிறது பார்க்கிறோம் நம்ம. இது எல்லாமே பேச்சாக தான் நான் பார்க்கிறேன். நம்ம இப்போ விமர்சனம் செஞ்சுட்டு இருக்கிறது எல்லாமே விஜயினுடைய பேச்சை தான் விமர்சனம் பண்ணிட்டு இருக்கோம். அந்த செயலும் அவருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த கூட்டத்தை நம்ம வந்து அதுதான் நடைமுறை. அது நாளைக்கு அப்படியே வாங்கினீங்க. இன்னொரு வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாகவே பெண்கள் மத்தியில் வந்து விஜய்க்கு நல்லா வரவேற்பு இருக்குது. நான் களத்தில் பார்த்துட்டு இருக்கிறோம் நம்ம. பெண்கள் பெரும்பாலும் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு குடும்பத்துக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா கணவன் ஒரு கட்சின்னா பெண்கள் நிறைய அந்த வீட்லேயே வந்து பெண்கள் வந்து விஜய்க்கு வாக்களிக்க தயாராக இருக்காங்க. ஒரு மாற்று வேணுங்க, அதிமுக திமுக வேண்டாங்க, ஒரு மாற்று வேணும். அப்போ நாம் தமிழர் இல்லையான்னு பல பேர் கேள்வி கேட்பாங்க. நாம் தமிழர் வந்து வாக்கரசியலை மட்டுமே அவர்கள் முன்வைத்து போகல, அது ஒரு இன விடுதலைக்கான இதாக போயிட்டு இருக்காங்க. ஆக அடுத்து இப்படி ஒரு ஜெயண்டா ஒருத்தர் வராரு அப்படிங்கும் போது மூன்றாவது ஒரு குடும்பமே விஜயகாந்த் போல குடும்பமேங்கிற ஒரு எண்ணம் களத்தில் இருக்கு. இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து இல்லை, அதை நம்ம அதையும் புறந்தள்ளி விட முடியாது நம்ம. அதனால நீங்க வந்து விஜய் வந்து ஒரே அப்படியே நீங்க வந்து டஸ்ட்பின் எல்லாம் தள்ளிட்டு போயிட முடியாது அப்படிங்கிறது என்னுடைய பார்வை.